இன்றைக்கு உலகமே இனப்பெருக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். ஆண்களுக்கு ஏற்படுகின்ற உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைவு, திறன் குறைவு, நீந்துதல் வேகம் குறைவுன்னு அவர்களுடைய ஆண்மைத்தன்மை, அவர்களுடைய உயிரணுக்களுடைய வீரியம் எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு பரிசோதனை செஞ்சோம்னா குறைந்தது 50 பேருக்காவது அவர்கள் உடல்ல வீரியமற்ற தன்மையும் நிறைய சிரமங்களோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். திருமணம் ஆகின்ற வரை அவர்களுக்கு இதில் இருக்கக்கூடிய சிரமங்களை பற்றி மிகப்பெரிய அளவில் புரிதலற்று இருக்கிறதுனாலேயும், திருமணத்திற்கு பிறகு இனப்பெருக்கம், குழந்தை பேருங்கிறது ஒரு வேண்டிய வரமாக சமூகம் எதிர்பார்ப்பதாலேயும் அந்த நேரத்தில் பரிசோதனைக்கு செல்லும் போது நிறைய ஆண்களுக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடில் ஆரம்பித்து உயிரணுக்களே இல்லாத குறைபாடு வரை இருந்து விடுவதை பார்க்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் குழந்தைக்கும் இளைஞருக்கும், ஏன் திருமணமான பிறகு கூட இருக்கக்கூடிய ஆண்களும் கூட சாப்பிட வேண்டிய ஒரு அழகான அருமருந்து, குறிப்பாக ஆண்மை அதிகரிக்க சாப்பிட வேண்டிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான்
Doctor Shree Varma's அழகும் ஆரோக்கியமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக பாரம்பரிய மருத்துவம் எவ்வாறு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடுகளையும் அதே நேரத்தில் உயிரணுக்களுடைய திறன் குறைபாடுகளையும், எண்ணிக்கை திறன் மட்டுமல்ல நீந்துதல் வேகம் சார்ந்த குறைபாடுகளையும் பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. பொதுவாக உடல்ல நாம் வாழ்வதற்கு, உயிரோடு இருப்பதற்கு, திறம்பட வேலையாற்றுவதற்கு நமக்கு மூன்று விஷயங்கள் தேவை. ஒன்று பிராணசக்தி, அது மூச்சின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது உணவின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள். மூன்றாவது பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள். இந்த மூன்று சத்துக்களும் ஒன்றாக சேர்ந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அழகான சத்து, நம்ம உடலே இயங்கி உருவாக்கக்கூடிய ஒரு சக்திக்கு பேர் தான் பிராணன்னு பேர். பிராணசக்தின்னு நம்ம சொல்லக்கூடியது வெறும் மூச்சு மட்டுமல்ல, இந்த மூன்று சத்துக்களும் உடலுடைய அணுக்களின் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பு சத்துக்கு தான் பிராணன்னு பேர். அப்ப இந்த பிராணசக்தி உருவாவதற்கு மூச்சும் தேவை, உணவும் தேவை, பிரபஞ்சமும் தேவை. அப்ப இந்த மூன்றுமே சரியாக இருந்தால் நம்முடைய இயக்கம், நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய உடலுடைய நோயற்ற தன்மை, உறுப்புகளுடைய சீரான தன்மை அனைத்துமே சாத்தியமாகும். ஆனால் ஒருவேளை இதில் ஏதேனும் ஒன்று குறைந்து போனாலும் கூட உடலுடைய இயக்கமும் நோய்த்தன்மையாக உடலும் மாறிப்போய் விடுவதை பார்க்கிறோம். அப்போ உடலை பலப்படுத்த, குறிப்பாக நம்முடைய உயிரணுக்களை பலப்படுத்த நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் தான். இப்போ ஏன் இந்த உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய மாற்றம் இங்கே ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது தெரியுமா? ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான் நம்ம வயிற்றுக்குள்ளே போய் முதல்ல நம்ம நிறைய வகையான உணவுகளை சாப்பிட்றோம். தண்ணி குடிக்கிறோம், பழச்சாறுகள் குடிக்கிறோம், பழங்கள் சாப்பிட்றோம், வேக வைத்த உணவு, வேக வைக்காத உணவு, அசைவ உணவு, சைவ உணவு, நிறைய விஷயங்களை சாப்பிட்றோம். அப்போ விதவிதமான ஒரு பொருளாக இருக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே வயிற்றுக்குள் சென்று வயிற்றுக்குள் நொதிக்கப்பட்டு அரைக்கப்பட்டு வினையூக்கிகள் செயல்பட்டு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை பிரித்தெடுக்கக்கூடிய வகையில் உடல் செயல்படும் போது உருவாகின்ற முதல் அமிலத்துக்கு தான் ரசதாதுன்னு பேர். இந்த ரசதாது எந்த அளவுக்கு நம்ம உடம்புல சீராக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்ம உடம்புல ரத்தம் சார்ந்த அணுக்களும், அதை பொறுத்து தான் தசை சார்ந்த அணுக்களும், அதை பொறுத்து தான் கொழுப்பு சார்ந்த அணுக்களும், அதை பொறுத்து தான் எலும்பு சார்ந்த விஷயங்களும், எலும்பு மஜ்ஜை சார்ந்த விஷயங்களும், உயிரணுக்கள் சார்ந்த விஷயங்களும், கடைசியாக நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த விஷயங்களும் இருப்பதை பார்க்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு உயிரணுக்கள் சார்ந்த சிரமங்கள் ஏற்படுது, உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுவது அல்லது உயிரணுக்களே இல்லாத நிலை ஏற்படுது அப்படின்னா அதற்கு காரணம் வெறும் உயிரணுக்கள் சார்ந்த மாற்றங்களோ ஹார்மோன் மாற்றங்களோ மட்டும் கிடையாது, ஜீரண மண்டலத்துடைய அடிப்படையிலேயே இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான். ஜீரண மண்டலத்துடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நாம் சரி செய்யாத போது எந்த மருந்துகளையும் எந்த மருத்துவ முறை சார்ந்த சிகிச்சைகளுக்கும் நாம் செல்லும் போது அந்த மருந்துகளோ சிகிச்சைகளோ முழுமை பெற்ற சிகிச்சையாக இல்லாமல் போகும்போது நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள் தான் இன்றைக்கு தீர்க்க முடியாத வகைப்பாட்டியலில் உள்ள நோய்களாகத்தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு நோயை இயற்கை மருத்துவத்தில் பார்த்தா 100% குணமாக்க முடியும். அதே நோயை இன்றைக்கு மற்றும் ஒரு மருத்துவ முறையில் பார்த்தா குணமாக்கவே முடியாது. ஏன் குணமாக்க முடியாது? ஏன்னா நம்ம நோயுடைய புரிதலுடைய அடிப்படை அப்படிங்கிறது ஆரம்பிக்கக்கூடிய நிலையிலிருந்து மாற்றக்கூடிய வழிமுறைகள், உடல் சுத்தி செய்வது, உடல்ல உறுப்புகள் திசுக்களுடைய சீரான உருவாக்கம், உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக நீங்க செய்வதற்கான மாற்றம், இவை அனைத்துக்கும் மேலாக உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய வழிமுறைகளின் மேல் ஒரு கவனம் எடுத்துக்கொள்வது. அப்ப இந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, உயிரணுக்களுடைய எண்ணிக்கையே இல்லாமல் இருப்பது, நீந்துகின்ற உயிரணுக்கள் குறைவாக இருப்பது, நிறைய சிரமங்கள் இன்றைக்கு இருந்தாலும் கூட இந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த கஷாயம் ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு உயிரணுக்களும் அதே போல உயிரணுக்களுடைய திறனும் மாற்றமடைவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு இந்த உயிரணுக்களுடைய திறன் அப்படிங்கிறது வெறும் ஆண்களுக்கு மட்டுமல்ல, இதே கஷாயம் பெண்களுக்கும் பலத்தை கொடுக்கக்கூடியது. ஆண்களுடைய உடலிலும் பெண்களுடைய உடலிலும் அனைத்துமே சீராகத்தான் நடைபெறுகிறது, ஒன்றாகத்தான் நடைபெறுகிறது.
இந்த ரசதாது உருவாவதிலிருந்து இரத்தம், தசைகள், கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை மற்றும் இந்த இடத்துல தான் ஒரு சிறு மாற்றம். ஆண்களுக்கு அது உயிரணுக்களாகவும் பெண்களுக்கு அது கருமுட்டைகளாகவும் மாறிவிடுவதை பார்க்கிறோம். அதே போல அதிலிருந்து உருவாகக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகள் இருபாலருக்குமே ஒன்றாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த கஷாயம் வெறும் ஆண்களுக்கு மட்டுமல்ல, குழந்தையற்று சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, குழந்தை பிறப்பில் சிரமத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் கூட தேர்ச்சான் கொட்டை, திரிகடுகு, சித்தரத்தை, சீரகம், திரிபலா, நெய் மற்றும் நிலப்பனங்கிழங்கு, ஓமம் சார்ந்த பொருட்களை ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு விடுவதை மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு விடுவதையும் பார்க்க முடியும். எழுச்சி குறைபாடுங்கிற பிரச்சனையும் விந்து முந்துதல்ங்கிற பிரச்சனையும் இன்றைக்கு சமூக ரீதியான சிரமங்களாக இருந்து கொண்டிருக்கிறத பார்க்கணும். எழுச்சி குறைபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சமூக பிரச்சனை, உளவியல் பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றங்களில் விவாகரத்து கேட்டு வருகின்ற அந்த வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் குறைந்தது 17% வரை வருவதற்கான காரணம் இந்த ஒரு சிரமமாக இருக்கிறத பார்க்கணும். அதே போல குழந்தையின்மை சார்ந்த காரணங்களும் விந்து முந்துதல் சார்ந்த காரணங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்கி விடுவதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அதே போல பெண்களுக்கு ஏற்படுகின்ற நிறைய சிரமங்கள், குறிப்பாக மாதவிலக்கில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், கருமுட்டை பை நீர்க்கட்டிகளோடு இருக்கக்கூடிய சிரமங்கள் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப அது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் நேராக நம்முடைய ஆயுளை அதிகரிப்பதற்கும் கூட இன்றைக்கு இந்த கஷாயம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை பார்க்கிறோம். நிறைய பேரை நான் பார்க்கிறேன், எண்ணிக்கை குறைபாடு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, எழுச்சியின்மை அப்படிங்கிற மறு பிரச்சனை, விந்து முந்துதல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, இவை அனைத்துக்கும் மேலாக தாம்பத்தியத்தை நிலைத்தாலே மனதில் கடுமையாக பயமும் நடுக்கமும் ஏற்பட்டு விடுகிறது, அதனாலேயே கணவன் மனைவி சேர்க்கை நடைபெறுவதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை வரை இன்றைக்கு சிரமத்தை உருவாக்குவதை பார்க்கிறோம். ஒரு குழந்தை இரு குழந்தை பிறந்த பிறகு நிறைய பெண்களுக்கு தாம்பத்தியத்தில் நாட்டமில்லாத ஒரு சூழலும் இன்றைக்கு மிகப்பெரிய உளவியல் சிரமமாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்தி கொள்ள வேண்டும் வரும்போது அதற்கும் உதவி செய்கின்ற அருமருந்துகளில் ஒன்றாக எது இருக்குன்னா இந்த ஆண்மை பலம் பெற கஷாயத்தை நம்ம சொல்லலாம்.
தேச்சான் கொட்டை, திரிகடுகு, சித்தரத்தை, சீரகம், திரிபலா, நெய் மற்றும் நிலப்பனங்கிழங்கு, ஓமம் சார்ந்த பொருட்களை ஒன்றாகச் சேர்த்து ஒரு மூலிகை தீநீராக தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் இளமையுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்திட முடியும்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், ஜூன் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும் மற்றும் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை திருப்பூரிலும், ஜூன் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், ஜூன் மாதம் 5ஆம் வாரம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா Dr.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil.
Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.